உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதில் என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டாரோ கார்டு ரீடிங் மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் உங்கள் ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷி கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம்.
மிதுன ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய காதல் ஆர் திருமண வாழ்க்கை உறவு நீடிக்குமா நீடிக்காதா, நிலைக்குமா நிலைக்காதா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். So take it resonate. உங்களுக்கு எதெல்லாம் ரெசனேட் ஆகுதோ அது வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஆர் உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி வேணும்னா ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ மிதுனம் உங்களுடைய திருமணம் காதல் வாழ்க்கையில் என்ன போயிட்டுருக்கு? Ace of cups. இது ஒரு புதிய உறவாக இருக்கும். ரெண்டு விஷயம் இருக்கு. சில பேருக்கு இது ஒரு புதிய உறவாக இருக்கும். புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப வருடங்கள்லாம் இருக்காது, மாதங்கள் ஆகும், மாத கணக்கில் இருக்கக்கூடிய உறவாக இருக்கும். 50% பேருக்கு வந்து ரெண்டு பேரும் பிரிவில் இருப்பீங்க, கைண்ட் ஆஃப் ஒரு பிரேக்கப்பில் இருக்கீங்க. ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் போயிட்டுருக்கு ரெண்டு பேருக்கும். ஓகே, ஒன்றாவே இருந்தாலுமே கூட, மேரேஜ் லைஃப் ஒன்றா இருந்தாலுமே கூட ஏதோ ஒரு வகையான ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன் மாதிரி போயிட்டுருக்கு. பட் ரெண்டு பேருக்கும் அந்த விஷ் இருக்குது, அகைன் வந்து இதை பேசி தீர்த்துக்கலாம், ஒரு ரீகன்சிலேஷன் மாதிரி கொண்டு போகலாம், ஒரு ரீ இன்னிங்ஸ் மாதிரி கொண்டு போகலாம் இந்த ரிலேஷன்ஷிப்பை. எப்படி நம்ம வந்து லவ் பண்ணும் போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோமோ அந்த மாதிரி இப்போ கொண்டு போக முடியுதான்னு பார்க்கலாம். அப்படி இருக்கும் மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு. ஓகே, ஸோ பிரிஞ்சு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ரீகன்சிலேஷன் ப்ராசஸ்க்காக நீங்கள் கோ த்ரூ பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் நிறைய பேருக்கு வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு புது ரிலேஷன்ஷிப். பட் இது இப்போ ரெண்டு பேர் சைட்லேயும் உங்களுக்கு இது ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பாக மாற்றிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து அப்படிலாம் என்னோட மேரேஜ் லைஃப்பை நான் விட்டு கொடுத்துட முடியாது, என் மேரேஜ் பார்ட்னரை நான் விட்டு கொடுத்துட முடியாது. ஸோ அதாவது சரி செய்ய என்ன பண்ணும், என் பார்ட்னர் என்னால் ரொம்ப மனசு உடஞ்சிட்டாங்க, என் பார்ட்னருக்கு என் மேலே ஒரு மிகப்பெரிய வெறுப்பு கோபம் இருக்குது, அதை சரி செய்ய நான் என்ன பண்ணணும், அது இருக்குது. அது உங்களுக்கும் இருக்கும், அது அவங்களுக்கும் இருக்கும். ஓகே, அண்ட் நீங்கள் ரொம்ப அழுது உடஞ்சி மனசுடைஞ்சு போயிட்டீங்க உங்கள் ரிலேஷன்ஷிப்னால அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்கள் பார்ட்னருக்கு வந்து அது தெரியுது. ஸோ உங்கள் பார்ட்னருக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்துட்டுருக்கு. இந்த மாற்றமானது உங்களோட ரிலேஷன்ஷிப்கான மாற்றமாக நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது வந்து அவங்களுக்குள்ள நடந்துட்டுருக்கு. ஸோ என் பார்ட்னர் என்னால் கஷ்டப்பட்டுட்டாங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன், அவங்கள எப்படி இதை சரி செய்ய போகிறேன், அதனோட பொறுப்பு நான் தான் எடுத்துக்கணும், நான் தான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் இந்த புதுசாக வந்து நீங்கள் மிங்கிள் ஆயிருக்கீங்க இல்லையா, கமிட் ஆயிருக்கீங்க இல்லையா லவ் ரிலேஷன்ஷிப்பில். ஸோ உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த லவ் வந்து ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்க போகுது உங்களோட லைஃப்பில், டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு எக்ஸில் இருந்திருப்பீங்க, ஆல்ரெடி ஒரு லவ் மேரேஜ் பிரச்சனை கூட இருந்திருக்கும். ஸோ இப்போ புதிய இந்த லவ் ரிலேஷன்ஷிப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணது உங்களுடைய லைஃபுக்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்க போது. நீங்கள் அந்த எக்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளோ மனசு உடஞ்சி வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ற அளவுக்கு போனீங்களோ, பட் இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு அது வாழ்க்கை உனக்கானது, உனக்கு இருக்குது ஒரு வாழ்க்கை அப்படின்ற டேர்னிங் பாயிண்ட் கொடுக்குற மாதிரி, டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிது. ஸோ அதுதான் இந்த ஒரு நியூ லவ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதுதான் இப்போ போயிட்டுருக்கு. ஆனால் இருந்தாலுமே இது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா, ஃபஸ்ட்டு மாதிரி இதுவும் ஆயிடுமா அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். அண்ட் ஆல்ரெடி பிரேக்கப்பில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இப்படி இந்த பிரேக்கப் கண்டினியூ ஆயிடுமா, நாங்கள் ஒன்று சேர முடியாதான்ற ஒரு விஷயமும் இருக்கும். ஆனால் பட் ரெண்டு சைட்லேயும் வந்து அந்த ஒன்று சேர்றதுக்கான ஆசைகள், மேனிஃபெஸ்டேஷன்லாம் ரெண்டு சைடும் போயிட்டு தான் இருக்குது அப்படின்றது நல்லா தெரியுது. உங்களுடைய மற்ற பர்சனல் லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃப்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்டேபிளாக தான் இருப்பீங்க. அது வந்து பெருசாக சொல்கிற அளவுக்கு பிரச்சனைக்குரியதாக இல்லை. பட் இந்த விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு நிறைய போயிட்டுருக்கு. உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதால தான் இப்போ வந்து உங்கள் பார்ட்னர் கூட பர்சனல் லைஃப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, ப்ரொஃபஷனல் லைஃப்பில் மேபி. அதனால தான் இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் லைஃப் தான் நமக்கு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, சொதப்பலாக இருக்குது. அதை எப்படி சரி பண்ணலாம், அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வந்து துளிர் விட்டுருக்கு அப்படின்னு சொல்ல. ஒரு 6 மாத காலங்களாகவே வந்து ரெண்டு பேருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி ஸ்டேபிள் பண்ணலான்ற விஷயங்கள் போயிட்டுருக்கும், ரீகன்சிலேஷன் பண்ணுற விஷயங்கள் போயிட்டுருக்கும். மேரேஜ் லைஃப்பில் இருந்தால் கூட என்னோட பார்ட்னர் என்னை புரிஞ்சுக்கணும், இல்லை நான் எக்ஸ்போஸ் பண்ணணும், ஸோ ரெண்டு பேரும் வந்து பழைய மாதிரி இருக்கணும், அந்த உறவை புதுப்பிக்கணும் அப்படின்றத நினைப்பீங்க. இந்த விஷயங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்குதா அடிச்சு சொல்லலாம். டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்ல போயிட்டு இருக்கு, லவ் ரிலேஷன்ஷிப் லைஃப்ல. ஓகே, இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்குமா நிலைக்காதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா நிலைக்கும், எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். நீங்க நியூ லவ் லைஃப்ல இருக்கிறீங்கன்னா 4 இயர்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே கொண்டு போங்க. 4 இயர்ஸ் நீங்க கொண்டு போகும்போது கண்டிப்பா நிலைக்கும். ஓகே, ஆப்வியஸ்லி 4 இயர்ஸ் கொண்டு போனா நிலைக்கும் தானே மேம், என்ன மேம் சொல்றீங்க? அந்த 4 இயர்ஸ் நீங்க கொண்டு போகணும் அந்த ஒரு மைண்ட் செட் வந்துட்டாலே அதற்கான வேலைகளை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, இதுதான் என்னோட இதுன்னு. ஸோ அதுதான் விஷயமே, அதான் கான்செப்டே. ஸோ உங்களோட ஆக்ஷன் தான் அதுக்கு வந்து ஒரு முதல் அடியே. கண்டிப்பா நிலைக்கும். புதுசா புதுப்பிச்சிருக்கீங்க இல்லையா இந்த உறவை, அப்படி உண்மையா புதுசா புதுப்பிச்சிருந்தீங்கன்னா இது நிலைக்கும். இது அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டை நோக்கி போகும், ஸ்டெப் பை ஸ்டெப் டெவலப் ஆகும், இந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்கும். ஆனால் எடுத்த உடனே உடனே சர்றெல்லாம் போயிடாது, சரிங்களா? கொஞ்சம் பொறுமை காக்கணும். ஓகே, நான் வந்து இப்போ ஒரு 2 மாதம் நான் லவ் பண்ணிட்டேன், உடனே எனக்கு 4வது மாதம் மேரேஜ், ஃபேமிலிக்குள்ளே நாங்கள் போயிடுவோம் அப்படின்னா இருக்காது.
It will develop by step by step. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். சரிங்களா? மேபி புதுசாக ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் ஆகிருக்கீங்க, ஒரு 4 இயர்ஸில் ஒரு ஃபேமிலி லைஃப்பில் கூட என்டர் ஆகிடுவீங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைத்தன்மை இதில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். அண்ட் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் ஆல்ரெடி இருக்கிறீங்கன்ற போது கண்டிப்பாக அதற்கான ஆக்ஷன் எடுங்க. இதை ஸ்டேபிள் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கை ரெண்டு பேருக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு மாற்றங்கள் உண்டு. பிரேக்கப்பில் இருக்கீங்கன்னா கூட கவலைப்பட வேண்டாம். ரீகன்சிலேஷன் ப்ராசஸ் இருக்குது. அந்த ரீகன்சிலேஷன் ப்ராசஸ் நீங்கள் போகும்போது அப்போ ரொம்ப ஸ்டேபிளாக வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பாக இது ஒரு நிலையான ரிலேஷன்ஷிப் தான், நீடிக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தான். அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. பட் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கணும், பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். எடுத்தோம் கவிழ்த்தோன்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அது பண்ணிங்கன்னா அப்புறம் வந்து எல்லாமே வந்து டிலே ஆகிட்டே இருக்கும். ஓகே, பழசை வந்து நினச்சி பார்க்கணும். பழசை ஐ மீன் உங்களுக்குள்ள நடந்த நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள், தருணங்கள், இதை நீங்கள் நினச்சி பார்த்து அதை மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பை அமைச்சுக்கணும்னு நீங்கள் நினச்சா மட்டும்தான் ரிலேஷன்ஷிப்பை உங்களால் தக்க வச்சுக்க முடியும். இது வைஸ் வர்ஸா உங்கள் பார்ட்னருக்கும் இந்த ஃபீல் இருக்கணும் அப்படின்றது காட்டுது. கண்டிப்பாக ஒரு ரீகன்சிலேஷன், நியூ பிகினிங், ஒரு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப், இதுக்கான வாய்ப்புகள் இதில் அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ மிதுன ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.